Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் எப்பயுமே சொல்கிறது ஒன்று தான், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, வாய்ப்பு கொடுத்தப்புறம் நாங்கள் செய்யலைன்னா எங்களை கேளுங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சீமான் அவர்கள் தொடர்ந்து வந்து எல்லா இடத்துலையுமே சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்குது. அதே மாதிரி சீமான் அவர்களோட தங்கைக்கு சோபா ஹன்சா ராணிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க மக்கள் கவுன்சிலராக. அவங்க மிகப்பெரிய சம்பவங்களை செஞ்சாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. அதாவது என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அரசு நடுநிலை பள்ளியை தனியார் பள்ளிக்கு இணையாக தரம் உயர்த்தி காட்டியிருக்காங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயமா இருக்கு. இதுக்கு வந்து பயங்கரமான சப்போர்ட்லாம் அவங்களுக்கு வந்துட்டு இருக்கு அப்படின்றது ஒன்று இருக்கு. இந்த நிலையில கார்டன் கிரேப்ஸ் இன்டர்நேஷனல் ஸ்கூல் வைத்து நடைபெற்ற விழாவில் ஜேசிஐ மார்த்தாண்டம் சார்பாக கஞ்சக்குழி அரசு நடுநிலை பள்ளியை தனியார் பள்ளிக்கு இணையாக தரம் உயர்த்தியதை பாராட்டி சிறந்த சமூக சேவகர் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குளச்சல் தொகுதி வேட்பாளர் அக்கா அன்சி சோபாராணி அவர்களுக்கு வழங்கப்பட்டது அப்படின்றது ஒன்று இருக்கு. ஒரு தனியாளா ஒரு கவுன்சிலரால் என்ன பண்ண முடியும், ஒரு எம்எல்ஏவால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சீமான் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனால இந்த மாற்றத்தை தர முடியும் அப்படின்றதான் சொல்றாரு. இந்த ஒரு மாற்றம், ஒரு ஸ்கூலை மாத்திருக்காங்க. ஒரு சின்ன கவுன்சிலர், ஒரு சின்ன ஏரியா, அந்த ஏரியா அந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு கவுன்சிலர் ஒரு ஸ்கூலையே மாற்ற முடியும், ஒரு ஏரியாவே மாற்ற முடியும் அப்படின்னா அவங்க ஒரு எம்எல்ஏ ஆனாங்கன்னா, இப்போ குளச்சல் தொகுதியில் நிற்கிறாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல, அவங்க ஒரு எம்எல்ஏ ஆனாங்கன்னா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு எம்எல்ஏ ஆனாங்கன்னா, அதே மாதிரி சீமான் அவர்கள் முதலமைச்சர் ஆனார்னா எவ்வளவு பெரிய மாற்றங்கள் நாம் தமிழ்நாட்டில் நிகழும் அப்படின்றத நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு அரசு பள்ளி தனியார் பள்ளிக்கு இணையாக இருக்கணும் அப்படின்றத தான் சீமான் அவர்கள் சொல்றாங்க. அந்த தரத்தை உயர்த்தணும் அப்படின்றத தான் சொல்றாங்க. அதை உயர்த்தி காட்டியிருக்காங்க சோபா ஹன்சாராணி அவர்கள். சீமான் அவர்கள் சொல்றதை செய்வாருன்றதுக்கு இவங்க வந்து ஒரு உதாரணம் அப்படின்றது எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.